அஷ்டகர்ம பிரயோக மாந்திரிக புக்கு இவ்வளவும் அனுப்பி வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அங்காள பரமேஸ்வரி உபாசகருக்கு ஒருவருக்கு கைசூலமும் வழங்கப்படுகிறது. ஆக இது போன்று குறி சொல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய அனைத்து இறையன்பர்களும் மாந்திரிகர்கள் தாந்திரிகள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும். குறி சொல்வதற்கான தாயத்து அதுவும் இருக்கு. ஆக குறி சொல்வதற்கான தாயத்து, ஜன விஷய தன ஆகர்ஷண குடுவை, அந்தந்த உபாசன தெய்வங்களுடைய எந்திரம், தன ஆகர்ஷண எந்திரம், சிவனுடைய எந்திரம், சர்வத்தையும் செய்யக்கூடிய ஆகாசனம் தரக்கூடிய மைமுறைகள், 6 புக்குகள் அடங்கிய எவ்வளவு பொருட்களையும் இந்த அமாவாசை நன்னாளிலே மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இது என்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய பால்முனீஸ்வரனும் சிவனும் சித்தர்களுமாய் எனக்கு ஆசீர்வாதம் தந்து பிரபஞ்ச சக்தியின் மூலமாக இந்த மக்களை அந்தந்த தேசத்திலே வாழ வைப்பதற்காக இன்று பிரத்யேகமாக பூஜை செய்து வழங்கப்படுகிறது. தேவைப்படுவோர் மட்டும் இதை வைத்து வாழவும் மக்களுக்கு தொண்டு செய்ய நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் இதை பயன்படுத்திக் கொள்ளவும். அது மட்டுமல்லாமல் தர்மயுத்தம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதிலே இலவச மாந்திரிக பயிற்சி போட்டுக்கொண்டு வருகிறேன். அதில் உள்ள குறிப்பை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். நீங்கள் நல்ல ஒரு குருவாக மக்களுக்கு தொண்டு செய்ய நபராக மாறுங்கள். அதற்காகத்தான் இவ்வளவு முயற்சிகளை எடுத்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய அன்பு மாணவர்களே, சிஷ்யமார்களே, சீடர்களே, குருமார்களே, தாந்திரிகம் மாந்திரிகம் பரிகாரம் செய்யக்கூடிய நபர்களே, இவ்வளவும் அந்தந்த நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. நீங்களும் வாங்கி பயன்பெற வேண்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.